வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். தினமொரு ஆலயத்தில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஆலயம் அருள்மிகு ஸ்ரீ துறவுமேல் அழகர் திருக்கோவில் சலுப்பை. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டீங்கன்னா, கங்கை கொண்ட சோழபுரத்திலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கிராமம் தான் சலுப்பை. அந்த கிராமத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயம் துறவுமேல் அழகர் திருக்கோவில். இந்த ஆலயத்தின் முகப்பில் இரு பெரிய குதிரைகள் இருக்கும். குதிரையின் கீழ் தாளம்போடும் நிலையில் சிற்பங்களும் அமைந்திருக்கின்றன. இந்த குதிரை சிலையை தாண்டியவுடன் காளியம்மன், அதே போல அந்த காளியம்மனுக்கு அடுத்தபடியாக பதினெட்டாம் படி கருப்பர் ஆலயம் அமைந்திருக்கிறது. மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயமாம். வேண்டியவருக்கு வேண்டும் வரன்களை தரக்கூடிய அழகர் கோவில். மிகவும் அடர்ந்த மரங்கள், இயற்கை சூழல் நிறைந்த பகுதியில் அமைந்திருக்கிறது இந்த துறவுமேல் அழகர் திருக்கோவில். சரி, நாமும் இந்த கோவிலிற்கு சென்றோம். சரி, உறவுகளுக்கு இதை ஒரு வீடியோவாக பகிர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு அந்த அழகர் கோவில் முழுவதுமே ஆங்காங்கே சிறிய குதிரை சிலைகள், குதிரைக்கு கீழே அந்த சிற்பங்களும், அதாவது அந்த காவலாளிகள் போன்றவர்களெல்லாம் சிற்பமாக வடிவமைத்திருக்கிறார்கள். நீங்களே பாருங்கள், சூலாயுதம் இதெல்லாம் நேர்த்திக்கடனாக அந்த ஆலயத்தில் வைக்கப்பட்டுள்ள சூலாயுதங்கள் தான். இங்கே பாருங்க உறவுகளே, ஆங்காங்கே குதிரை சிலைகள் காட்சியளிக்கும். அதே போல் நாங்கள் போயிருந்த நேரம் பல்வேறு மாவட்டங்கள், பல்வேறு ஊர்களிலிருந்தெல்லாம் அங்கே சாமி கும்பிடுறதுக்கு வந்திருந்தாங்க. பொங்கல் வைத்து மாவிளக்கு, அதே போல் திருமணமான ஜோடிகள், அதாவது அவர்கள் வேண்டியவுடன் நிறைவேறிய வேண்டுதல் நிறைவேறியவுடன் அழகர் கோவிலை வந்து வணங்குவதற்காக வந்திருந்த பக்தர்கள், பொதுமக்கள் அனைவருமே பார்க்கவே மெய்சிலிர்க்கும் வகையில், பிரமிக்க வைக்கின்ற வகையில் இருந்தது துறவுமேல் அழகர் கோவில். சரி, இதை நம்ம உறவுகளுக்கு வீடியோவாக பகிர வேண்டும் என்ற ஒரு ஆன்மீக நோக்கத்தோடு பகிர்ந்திருக்கின்றோம். நீங்களும் துறவுமேல் அழகர் திருக்கோவிலிற்கு சென்ற அனுபவங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. பார்க்கவே இயற்கை எழில் கொஞ்சும் அளவிற்கு மரங்கள் அடர்ந்த பகுதியில் முழுக்க முழுக்க ஒரு இயற்கை சூழல் மிகுந்த ஒரு ஆலயம் துறவுமேல் அழகர் திருக்கோவில் சலுப்பை. இந்த கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாம். வேண்டியதை நிறைவேற்றும் ஒரு ஆலயம் என்றெல்லாம் பொதுமக்களிடத்தில் கேட்டு தெரிந்தோம்.
அவர்கள் வேண்டிய அனைத்து காரியங்களும் நிறைவேறிய பிறகு அழகருக்கு அவர்கள் செய்ய வேண்டியதை செய்கின்ற நோக்கத்தோடு அனைவரும் வந்து வணங்கிவிட்டு செல்வார்களாம். பார்க்கவே அப்படி ஒரு பூரிப்பு அடைகின்ற அளவிற்கு இந்த ஆலயமானது அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம் உறவுகளே.